ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவின் ஸ்லோகம் 886. ஓம் சத்சூலபோன்ய துர்லபாய நமக. நல்லோரால் சுலபமாக அணுகக்கூடியவரும் மற்றவர்களுக்கு எட்டாதவராக இருப்பவருமானவருக்கு நமஸ்காரம். நல்லோர் என்றால் தூய இதயம் படைத்தவர்கள், குருவிடம் பகவானிடம் அசையா நம்பிக்கை உள்ளவர்கள், உள்ளத்தில் ஒருபோதும் வெறுப்புக்கு இடம் கெடாதவர்கள். புரந்தரதாஸ் சுவாமிகள் அவருடைய ஆயிரக்கணக்கான பாடல்கள் ஒன்றில் பகவான் நல்லோரால் இலகுவாக அணுகப்படுபவர், தீயோருக்கு யமன் போன்றவர் என பாடுகிறார். நம்பின விபீஷணனுக்கு ராமன், நம்பாத ராவணனுக்கு காலன், நம்பின பிரகலாதனுக்கு ஹரி, நம்பாத அவனுடைய தந்தைக்கு சிம்மம், நம்பின அர்ஜுனனுக்கு துணைவன், நம்பாத கௌரவருக்கு இடி போன்றவன், நம்பின உக்கிரச்சேனனுக்கு நண்பன், நம்பாத கம்சனுக்கு சத்ரு. ஆம், உள்ள தூய்மையுடன் அணுகுபவர்களுக்கு இறைவன் சுலபமாக கிட்டுவான், அல்லாதாருக்கு கிட்டவே மாட்டான். ஷப்னேக்கர் நண்பன் பாபாவிடம் கொண்டிருந்த நம்பிக்கையை ஏளனம் செய்ததால் பாபா அவர் சீரடி வந்தபோது அவரை தம்மை அணுக அனுமதிக்கவில்லை. எனினும் கருணையின் வடிவம் பின்னர் அவருக்கு அருள் புரிந்தார். ஒரு சமயம் மசூதிக்கு சில நபர்கள் வந்து கொண்டிருந்தனர். பாபா தம் முன் இருந்தவர்களிடம் கோபாவேசத்துடன், ராஸ்கல்ஸ், பலவிதமான குற்றங்களையும் பாவங்களையும் செய்தவர்கள், அவர்கள் என்ன என்னிடம் உதவியை பெற முடியும் என்று கத்தினார். அந்த நபர்கள் கொண்டு வந்த பொருள்களையும் காணிக்கையையும் பாபா ஏற்க மறுத்துவிட்டார். ஆனால் கோடிக்கணக்கான நன்மக்கள் பாபாவை சுலபமாக அணுக முடிந்தது. ஸ்லோகம் 887. ஓம் சத்யவாசே நமக. சத்தியத்தையே பேசுபவருக்கு நமஸ்காரம். சத்தியத்தை பேசுவது என்றால் அது உண்மையானதாகவும் இருக்க வேண்டும், எல்லோருக்கும் நலன் அளிப்பதாகவும் இருக்க வேண்டும். பேச்சு எண்ணத்திலிருந்து, எண்ணம் இதயத்திலிருந்து. இதயம் தூய்மையாக இருந்தால்தான் நல்ல எண்ணங்கள் தோன்றும், அவையே வார்த்தைகளாக வெளிவரும். பாபா கோபமாக பேசினாலும் சில சமயங்கள் யாரையோ வசைபாடுவது போல் இருந்தாலும் கூட அவரது சொற்கள் சத்தியமானவை. யாரோ ஒரு பக்தருக்கோ அல்லது பொதுவாகவோ ஏதோ தீயது நடக்கவிருப்பதை தடுப்பதற்காகவே அந்த பேச்சு இருக்கும். அவர் தமது பக்தர்களுக்கு அளித்த பல திருமொழிகளில் ஒன்று, நீ எப்போதும் வாய்மையே கடைபிடிக்க வேண்டும், நீ அளித்த வாக்குறுதிகள் யாவற்றையுமே நிறைவேற்ற வேண்டும், விசுவாசமும் பொறுமையும் பெற்றிரு, நீ எங்கே இருந்தாலும் எல்லா நேரங்களிலும் அப்போது நான் உன்னுடனேயே இருப்பேன் என்று கூறினார்.
ஸ்லோகம் 888. ஓம் சத்ய சங்கல்பாய நமக. நினைத்ததை நடக்கும்படி செய்பவருக்கு நமஸ்காரம். சங்கல்பம் என்பது சம்சாரத்தில் உழன்று இன்ப துன்பங்கள், சுகதுக்கங்கள் ஆகியவற்றை அவரவர் கர்மாக்களுக்கு ஏற்றவாறு அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்குத்தான். அவர்களுக்கு மாறி மாறி ஏதோ ஒரு தேவை, ஏதோ காரியம் கைகூட வேண்டும் என்றும் வற்றாத பற்று. இறைவனிடம் இந்த நலன் பெற வேண்டும், இந்த காரியம் கைகூட வேண்டும் என வேண்டிக் கொண்டு, அதாவது சங்கல்பம் செய்து கொண்டு பூஜை வழிபாட்டை செய்கிறார்கள். பாபா போன்ற முற்றும் துறந்த ஞானிக்கு எந்தவித பற்றும் இல்லை, எந்த ஆசையும் கிடையாது, எந்த ஒரு செயலும் புரிய வேண்டிய அவசியமும் இல்லை. சத் அல்லது மெய்ப்பொருள் பாபாவின் இதயத்தில் குடிகொண்டு விட்டதால் அவருடைய ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு செயலும் சத்தியத்தை அடிப்படையாக கொண்டதே. ஒவ்வொன்றும் உலக நன்மைக்கே. ஆகவே ஸ்ரீகிருஷ்ணனை போல பாபாவும் சத்திய சங்கல்பன். அவர் நினைப்பது நடக்கிறது, அதுவே சத்தியமாகிறது. ஸ்லோகம் 889. ஓம் சத்ய தர்ம பராயணாய நமக. வாய்மை, நேர்மை ஆகியவற்றை லட்சியமாக கொண்டவருக்கு நமஸ்காரம். சத்தியம் என்ற சொல் எழும்பொழுதெல்லாம் உடனே நினைவுக்கு வருவது சத்திய சந்தனான ஸ்ரீராமனே. சத்தியம் என்பது மெய்ப்பொருள், தர்மம் என்பது கடமை. இரண்டும் ஒன்றாக இணைந்தே செல்லும். ஸ்ரீராமன் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டினார். தான் சத்தியத்தை கடைபிடித்ததோடு இல்லாமல் தன் தந்தை கொடுத்த வாக்கையும் காப்பாற்றி தன் தந்தையை சத்திய சந்தனாக்கியவர் ஸ்ரீராமன். அப்படி செய்வது ஒவ்வொரு புதல்வருடைய கடமையும் என்றார். புத் எனும் ஒரு நரகம், அதில் வீழ்ந்து விடாமல் ஒருவரை காப்பதால் தான் மகன் புத்திரன் என்று பெயர் பெற்றதாக சொல்கிறார் ஸ்ரீராமன். ஸ்ரீ சாயி பாபாவின் வரலாற்றை விரிவாக படித்தால் எந்த பிறவிகளிலோ அளித்த வாக்குறுதிகளையும் பாபா இப்பிறவியில் நிறைவேற்றினார் என்பதை காணலாம். தாமே சத்தியம், தர்மம் ஆகியவற்றை கடைபிடித்து தம்மிடம் வரும் பக்தர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தார் நம் சத்குரு சாய் பாபா. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.